வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை வந்து ஒரு வரலாறு கடந்த உச்சத்தில் காணப்படுறவில்லை. இது மதிய நிலவரத்திலையும் மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இதுவரை அதிகமாக இருக்குது. இது ஏன் இது மாதிரி அதிரடியாக உயர்ந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் எண்பது பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுது. தங்கத்தோட விலைக்கு மாறா வெள்ளியோட விலையானது கடந்த இரண்டு நாட்களில் இரநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது ஒவ்வொரு நாளும் இருபது டாலர் முப்பது டாலர் அப்படின்னு ஒரு அவுன்ஸுக்கு உயர்ந்துட்டே இருக்கு. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இது மாதிரி அதிரடியாக உயர்ந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த வாரத்தில் ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால், அதாவது வரலாறு காணாத உச்சத்தை தாண்டி உயர்ந்தனால மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருக்கிறதால இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுறவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை எண்பத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம், அரை பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்து முந்நூற்றி இருபத்தி எட்டாக காணப்படுது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி வரைக்கும் நல்ல சரிவில் காணப்பட்டது. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அவ்வப்போது சரிவில் இருந்தாலும் சரிவின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க காரணத்தினால நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் நம்மளுக்கு இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஓரு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேலை எட்டு கிராம் அதாவது சவரன் விலை எழுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற புதிய வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுற வேலையில் அரை பவுன் முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இது வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுற வேலை எட்டு கிராம் மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் எழுபத்தி ஆறாயிரம் அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள்.